ஓம். ஸ்ரீ சாங்கதேவர் கதை. சாங்கதேவர் மிகச் சிறந்த சித்த புருஷர். இவர் 1400 ஆண்டுகள் வாழ்ந்தார் என்றும் இவருக்கு 1400 சீடர்கள் உண்டு என்றும் சொல்லப்படுகிறது. இவர் தபதி நதிக்கரையில் மடம் ஒன்று கட்டிக்கொண்டு அதிலே தமது சீடர்களோடு வசித்து உபதேசம் செய்து வந்தார். தமது வல்லமையினால் வான வீதியிலே பறந்து சென்று பண்டரிநாதனை சேவித்து வருவார். இவ்வளவு சித்திகள் பெற்றும் இவருக்கு மன அமைதி உண்டாகவில்லை. ஆகவே இவர், நாள்தோறும் நாம் இவ்வளவு சீடர்களுக்கு பாடம் சொல்லி பயனென்ன? மன அமைதி என்பது என்ன என்பதை இன்னும் நாம் காணவில்லையே என்று ஏங்கினார்.